லஞ்சத்தை ஆரம்பித்ததே மறைமுகமாக MGR அவர்கள்தான். பண திமிர் பிடித்ததன் பிற்பாடு, பெயர் புகழ் அனைத்தையும் சம்பாதித்ததன் பிற்பாடு அதை செமிபாட்டுக்காக இந்த அரசியலுக்குள் வருபவர் தான் விஜய் என்பவர். சட்டமன்ற ஒன்று கூடலிலே ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து நேரடியாக பேசிய ஒரு அரசியல்வாதி என்றால் விஜயகாந்த் அவர்கள் மாத்திரம்தான். விஜயை விட அரசியல் செய்ய முடியாதவர்களா மற்றவர்கள்? அவர் கூட்டத்தை கூடினால், ஒரு வார்த்தை கூறினால் காலடியில் தங்கள் உயிரை விடக்கூட தயாராக இருந்த பிற கட்சிக்காரர் கூட விஜயகாந்த் அவர்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார்கள். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்திய செய்தி, அதாவது இந்த செய்தி இந்திய தமிழ்நாடு தொடர்பான செய்தியாக இருக்கிறது. நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் பிரவேசம் ஆக இந்த செய்தி அமைகிறது. சரி, எதற்காக நாங்கள் விஜய் அவர்களை பற்றி அலச வேண்டும் என்று ஒரு நோக்கம் எமக்கு இருந்தது. அலசாமல் விடலாம் என்று நோக்கம் இருந்தது. இருந்தாலும் கூட இந்த இரண்டாவது கட்சி மாநாடு மதுரையிலே நிகழ்ந்திருக்கிறது. அங்கே அவர் பேசிய சில கூற்றுக்கள் எங்களுக்கு இவரை பற்றியும் பேச வேண்டும் என்ற ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி இருந்தது. சரி, நாங்கள் ஆதரவாகவா எதிராக பேசப் போகின்றோம் என்பது அது வேறு விடயம். Lanka4 ஊடகம் எப்பொழுதுமே யாருக்கும் ஆதரவோ எதிராகவோ இல்லை. அந்த கருத்துக்களை 4 பக்கமாக அல்லது 8 பக்கமாக அல்லது 10 பக்கமாக நாங்கள் முன்வைப்பது வழக்கம். அதாவது முடிவை மக்களே எடுப்பார்கள். ஆனால் நாங்கள் எங்களுடைய பொதுவான யதார்த்தமான தூரப்பார்வையான கருத்துக்களை முதுகெலும்போடு நாங்கள் கூறி வருகின்றோம். அதனை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த வகையிலே விஜய் அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சராகுவதற்கு திடீரென முடிவெடுத்தார். ஆனால் கட்சி ஆரம்பித்தது, கட்சி பெயர் வைத்தது பல வருடங்களாக இருக்கலாம். இருந்தாலும் கூட அவர் தன்னுடைய கட்சியில், அதாவது தன்னுடைய நடிப்பு துறை, அந்த கலைத்துறையை விட்டு அகன்று தான் அரசியலில் இறங்கப் போகின்றேன், நிச்சயமாக முதலமைச்சர் ஆகுவேன் என்ற ஒரு ஓர்மத்தோடு அவர் திடீரென ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அதற்கு பலர் எதிர்ப்பும் தெரிவித்திருக்கிறார்கள், ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஆரம்ப காலகட்டங்களிலே சிலர் எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் இப்பொழுது ஆதரவு தெரிவிப்பதாக தெரிகிறது. சில கட்சிகளாக இருக்கட்டும், சிலர் ஆதரவு தெரிவித்தவர்கள் பயத்திலே அல்லது இவர் வென்று விடுவார் என்ற ஒரு எதிர்ப்பையும் தெரிவித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய பக்கத்திலே நாங்கள் விஜய் அவர்களுடைய அரசியல் பிரவேசம் சரியா தவறா என்று நாங்கள் பார்ப்பதை விட யதார்த்தமாக நாங்கள் அவர் அணுகுமுறைகள், அந்த எதற்காக இவர் அரசியல் இறங்க வேண்டும், என்ன தகமை இருக்கிறது, யாருக்காக இந்த அரசியலை செய்ய முனைகிறார், விஜயை விட அரசியல் செய்ய முடியாதவர்களா மற்றவர்கள், இப்படி பல கேள்வி கணைகள் விஜயை நோக்கி பலர் ஊடாக எய்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட எங்களை பொறுத்தவரையிலே எம்ஜிஆர் அவர்களோடு அவர் தன்னை ஒப்பிடுகிறார். அவர்களுடைய ரசிகர்களாக இருக்கட்டும், கட்சி ஆதரவாளர்களாக இருக்கட்டும், புதிது பழது பழையவர்கள் என்றும் பார்த்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் எம்ஜிஆரோடு ஒப்பிடுகிறார்கள், அத்தோடு கூட விஜயகாந்த் அவர்களோடு ஒப்பிடுகிறார்கள். அதை விட விஜய் அவர்களே ஒரு இந்த மதுரை மாநாட்டிலே கூறியிருக்கிறார், எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த பாதையிலே தான் பயணிக்கப் போவதாகவும் சந்தோஷப்படுவதாகவும், அதே வேளையிலே எம்ஜிஆர் அவர்களை சந்திக்காமல் விட்டிருந்தாலும் கூட விஜயகாந்த் அவர்கள், அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் இருந்த அரசியலில் நான் இருப்பதை நான் பெருமையாக கொள்கிறேன், அப்படி இப்படி என்று பெரிதாக வெடி கொளுத்தி போட்டிருக்கிறார். இது நான் வெடி கொளுத்தி போட்டிருக்கிறார் என்று நாங்கள் கூறுகின்ற பொழுது உங்களுக்கே தெரியும், நிச்சயமாக அது ஒரு ஏற்புடைய கருத்து அல்ல. எம்ஜிஆர் யார்? எம்ஜிஆர் அந்த கட்சியை ஆரம்பிப்பதற்கும் அந்த கட்சியிலே வெல்வதற்கும் எவ்வளவு காலங்கள் பிடித்தன, எவ்வளவு பாடுபட்டார், எத்தனை படங்களை கருணாநிதி அவர்களுடைய சூழ்ச்சியால் அவர் தோற்கடிக்கப்பட்டார். எத்தனையோ படங்கள், உலகம் சுற்றும் வாலிபன் படம் கூட எத்தனையோ ரீல்கள் எடுக்கப்பட்டு கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய எதிர்ப்பினால் பல ரீல்கள் மறைமுகமாக எரிக்கப்பட்டு அதிலே மெஞ்சிய ரீல்களை வைத்துத்தான் அந்த உலகம் சுற்றும் வாலிபன் என்ற படத்தையே அவர் வெளியே கொண்டு வந்தார். அவ்வளவு தூரம் எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே வந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அப்படி இருந்த எம்ஜிஆரோடு அதன் பிற்பாடு தனக்கே சொத்துக்களை வைத்துக் கொள்ளாமல் ஏழை மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்த ஒரு மனிதன் விஜய் அவர்கள். இவருடைய கால் தூசிக்கு கூட நிச்சயமாக நாங்கள் வைத்து பார்க்க முடியாது. எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய கலைத்துறையிலேயும் சரி அரசியலிலேயும் சரி அடி வாங்கி எழுந்து இறந்து பிழைத்து உயிர் பெற்று வந்த ஒரு மனிதன். அதைவிட எம்ஜிஆருக்கென்றே ஒரு அடுத்த அரசியல்வாதிகளுக்கு எம்ஜிஆரில் ஒரு பயம் இருக்கிறது. எம்ஜிஆர் என்ன செய்வார், எதை செய்வார், எப்பொழுது என்ன செய்வார் மற்றும் துணிந்த மனதுடைய ஒரு நபர். அதைவிட கலைஞர் கருணாநிதி அவர்களை எதிர்த்தே அரசியல் நடாத்தி ஒன்றாக இருந்து பிரிந்து வந்து அதிலே வென்று வந்த ஒருவர், மக்களினால் ஆதரிக்கப்பட்டு மக்களினால் தேர்வு செய்யப்பட்டவர்.
விஜய் அவர்களைப் போல மக்களை தன்வசம் எடுப்பதற்காக பணத்தை செலவழித்து வரவில்லை எம்ஜிஆர். எம்ஜிஆர் வெளிவந்தது தன்னுடைய உழைப்பாலும் தன்னுடைய கொடையாலும், அதாவது அரசியல் கட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே அவர் கொடைவள்ளல் எம்ஜிஆர் என்றுதான் அழைக்கப்பட்டார். அந்த வகையிலே அரசியலுக்கு வந்ததன் பிற்பாடு வேறு வகையிலே மேலும் அதை துரிதப்படுத்தி வந்தார். சரி, எம்ஜிஆர் என்பவரை நாங்கள் ஒரு புறம் ஒதுக்கி வைத்து விட்டு அல்ல, அதை நாங்கள் திரும்பி பார்ப்போம். ஆனால் நாங்கள் இங்கே மற்றவர் என்று பார்க்கின்ற பொழுது எம்ஜிஆருடைய பாணியிலே கருப்பு எம்ஜிஆர் என்று கூறப்படுகின்ற விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்கள் என்று கூறினால் திரைப்படத்துறையிலே இருந்து அரசியல் வரைக்கும், அதாவது கலைஞர் கருணாநிதிக்கே கலைஞர் விஜயகாந்த் அவர்கள்தான் மிக பெரிய ஒரு விழாவை முதல் முதலில் எடுத்தார் என்பது, அதாவது சினிமா குழுமத்தினூடாக, சினிமா சங்கத்தினூடாக, நடிகர் சங்கத்தினூடாக எடுத்தார் என்பது வரலாறு எழுதிய ஒரு உண்மையா. அதை தாண்டி விஜயகாந்த் அவர்கள் பணத்தால் மக்களையோ ஆதரவையோ அல்லது அவருக்கான தொண்டர்களையோ அல்லது வாக்காளர்களையோ சம்பாதிக்கவில்லை. எப்பொழுதும் அவர் லஞ்சம் கொடுத்தோ அல்லது பணத்தை கொடுத்தோ தன்னுடைய வாக்காளர்களையோ ஆதரவாளர்களை சம்பாதிக்கவே இல்லை. ஆனால் அவர் கூட்டத்தை கூடினால், ஒரு வார்த்தை கூறினால் காலடியில் தங்கள் உயிரை விடக்கூட தயாராக இருந்த பிற கட்சிக்காரர் கூட விஜயகாந்த் அவர்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார்கள். அதை விட துணிந்த மனது, அதாவது எதையும் நேரடியாக, அதாவது ஒன்று கூடலிலே, சட்டமன்ற ஒன்று கூடலிலே ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து நேரடியாக பேசிய ஒரு அரசியல்வாதி என்றால் கருணாநிதி அவர்கள் கூட இல்லை. நேரடியாக எதிர்த்து பேசியவர் விஜயகாந்த் அவர்கள் மாத்திரம்தான். அந்த வகையிலே நாங்கள் விஜயகாந்தை ஒத்து கூட, விஜயகாந்தோடு ஒப்பிட்டு கூட நாங்கள் விஜய் அவர்களை எடுத்துக்கொள்ள முடியாது. விஜய் அவர்கள், அதாவது நாங்கள் சாப்பிட்டதன் பிற்பாடு சிலர் ரசம் அருந்துவார்கள், சிலர் கோலா குடிப்பார்கள். அதே போன்று பணத்திமிர் பிடித்ததன் பிற்பாடு, பெயர் புகழ் அனைத்தையும் சம்பாதித்ததன் பிற்பாடு அதை செமிபாட்டுக்காக இந்த அரசியலுக்குள் வருபவர் தான் விஜய் என்பவர். எங்களுக்கு விஜய் மீது எந்தவித காட்புணர்வோ அல்லது வெறுப்போ இல்லை. ஆனால் மக்கள் தொண்டு, அதாவது அரசியல் என்பது இவர் வருவது ஊழலை ஒழிப்பேன், அப்படி செய்வேன், இப்படி செய்வேன், செய்து காட்டிவிட்டு விஜயகாந்தை போல அல்லது எம்ஜிஆர் அவர்களைப் போல செய்து காட்டிவிட்டு வர வேண்டும். இவர் வந்ததன் பிற்பாடு செய்வதற்காக தான் செய்ய போகின்றேன் என்று எத்தனையோ கோடிக்கணக்கான, 100க்கும் மேற்பட்ட 100 கோடி கணக்கான பணத்தை செலவழித்து அவர் இரண்டாவது மகாநாட்டையும் இந்த மாநாட்டையும் செய்து முடித்திருக்கிறார். பல மக்கள் அங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே அதிகமானவர்கள் இவருடைய கட்சி தொண்டர்கள் என்று நாங்கள் கூற முடியாது, இவருடைய ரசிகர்கள் பலர் ரசிகர்கள் இருக்கிறார்கள். ஆனால் விஜய் அவர்களுக்கு ரசிகனாக இருப்பவர்கள் டிஎம்கே காரரும் விஜய் ரசிகனாக இருக்கிறார்கள், ஏடிஎம்கே கட்சிக்காரரும் விஜய் ரசிகனாக இருக்கிறார்கள், அதே வேளையிலே பிஜேபி கட்சிக்காரர் கூட விஜய் ரசிகனாக இருக்கிறார்கள், பலர் இருக்கிறார்கள். அப்படி ராமதாஸ் அவர்களுடைய கட்சி கூட விஜயுடைய ரசிகர்களாக இருக்கிறார்கள். அந்த ரசிகர்களும் தான் அங்கே குழுமியவர்கள். அதை விட நோட்டம் பார்ப்பதற்காக, வேவு பார்ப்பதற்காக, என்ன நடைபெறுகின்றது என்று பார்ப்பதற்காக சீமானுடைய கட்சிக்காரரும் அதிகமான பேர் அந்த மதுரை மாநாட்டிலே கலந்து கொண்டார்கள் என்பது உள்ளூராக நாங்கள் அறியக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இந்த அளவு இவ்வளவு சனக்கூட்டம் ஆதரவாளர்கள் என்று நாங்கள் நினைக்க முடியாது, கணக்கில் போட முடியாது. அத்தனை பேரும் விஜய் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள் என்றும் நாங்கள் நம்ப முடியாது. அங்கே வந்தவர்கள் விஜயின் ரசிகர்கள் தான் அதிகமாக வந்தார்களே தவிர அவருடைய கட்சி ஆதரவாளர்கள், வாக்களிக்க போகின்ற வாக்காளர்கள் என்று நாங்கள் அதனை கருத்தில் கொள்ள முடியாது. அதை விட அப்படி கருத்தில் கொண்டாலும் கூட விஜய் அவர்கள் வென்றாலும் கூட, அதாவது ஸ்டாலின் அவர்களை போல் சிறிய வயதிலே தொடக்கம் அரசியலுக்குள்ளே விழுந்து பல சிறைகள் சென்று பல அடி வாங்கி எதிர்கட்சியினூடாக அவப்பெயர்கள் பெற்று குடும்பத்தை இழுத்து இழுத்து பேசிய அந்த அவமானங்களையும் தாண்டி அந்த மனதிலே எத்தனையோ காயங்களோடு, அந்த வடுக்கள் மாறாத காயங்களோடு அவர்கள் நகர்ந்து வந்து ஸ்டாலின் அவர்கள் இந்த முதலமைச்சர் என்ற, அவர் நல்லவர் கெட்டவர், லஞ்சம் வாங்குகின்றார், ஊழல்வாதி, அவருடைய கட்சி ஊழல் கட்சி என்பதை தாண்டி அவ்வளவு உழைப்புகளின் மத்தியிலே அதைவிட கலைஞர் கருணாநிதி அவர்களின் உழைப்பு கூட ஸ்டாலின் அவர்கள் வென்று இந்த அரியாசனத்தில் இருப்பதற்கு சான்றாக இருக்கிறது, இருப்பதற்கு அந்த அருகதையாக இருக்கிறது என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். அதாவது ஸ்டாலின் அவர்கள் பட்டபாடு, ஸ்டாலினுடைய அப்பா கருணாநிதி அவர்கள் பட்டபாடு, அதே வேளையிலே அவருடைய மகன் அவர்கள் பட்டபாடு அனைத்தும் தான் அவரை ஒரு முதலமைச்சராக்கி வைத்திருக்கிறது. ஆனால் இந்த பாடுகளுக்கு மத்தியிலே விஜய் என்ன பாடுபட்டார், மக்களுக்காக எதை செய்தார், மக்களுக்காக எதை செய்தார், என்ன கொள்கையை சரியாக வைத்திருக்கிறார், அனைவரையும் இணைத்து அவர் பார்த்தால் அம்பேத்கர் அவர்களை ஏற்றிருக்கிறார் மற்றும் பெரியார் அவர்களை ஏற்றிருக்கிறார். இப்படி பலரை ஏற்றிருக்கிறார். அவருடைய கொள்கையை ஒரு சாம்பாராக அனைத்தையும் இணைத்து அனைவரையும் உள்ளடக்குவதற்காக ஈழ மக்களுக்கு உதவி செய்வது போன்று அது நாம் தமிழர் கட்சி உள்ள ஆதரவாளர்கள் எடுப்பதற்கு இப்படி பலர், அதாவது அறிஞர் அண்ணா அவர்களை எடுத்திருக்கிறார். காரணம், ஏடிஎம்கே உள்ளவர்களை எடுப்பதற்காகவும் அவர்களை கவர்வதற்காகவும் அந்த வாக்குகளை அபகரிப்பதற்காகவும் டிஎம்கே உள்ளவர்களுடைய வாக்குகளை அபகரிப்பதற்காகவும் இப்படி ஒவ்வொருவராக எடுத்து புகைப்படங்களை போட்டு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி, புதிதாக அஞ்சலி செலுத்தி, இவர் கட்சியை ஆரம்பிப்பதற்கு முன்பாக எந்த தமிழ் தலைவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார், அல்லது அவருடைய அப்பா யாருக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார், யாரின் பின்னால் நின்றிருக்கிறார்? டிஎம்கேயின் பின்னால் தான் நின்றார். அப்பொழுது அவருக்கு தெரியவில்லையா ஊழல் இருக்கிறது என்று? அப்பா இருக்கும் பொழுது ஊழல் நடக்கவில்லையா? நிச்சயமாக டிஎம்கே அரசு மாத்திரமல்ல, ஜெயலலிதா இருக்கும் பொழுதோ இப்பொழுதோ சசிகலாக இருக்கட்டும் ஜெயலலிதாக இருக்கட்டும், அனைத்து கட்சிகளும் ஊழல் கட்சிகள் தான். அது பிஜேபியாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும், இந்தியாவிலே எழுதப்படாத சட்டம் ஒன்று அரசியல்வாதிகள் ஊழல் செய்வதும் லஞ்சம் வாங்குவதும். இதை சுட்டு போட்டாலும் சரி, இந்தியாவை ஒரு முறை சொர்க்கத்துக்கு அனுப்பி அல்லது வானத்துக்கு அனுப்பி கடவுளிடம் அனுப்பி சுத்திகரித்து கீழே நாங்கள் எடுத்தாலும் சரி, அல்லது நரகலோகத்துக்கு கொண்டு போய் இந்த இந்தியாவுக்கு ஒரு தண்டனையை வாங்கி கொடுத்து மீள இந்தியாவை நாங்கள் பிறப்பித்து எடுத்தாலும் சரி, அந்த ஊழல் லஞ்சம் என்பது அது ஊறிப்போன கலந்து போன அந்த ஒரு விடயத்தை அது மாற்று கருத்தில்லை. ஏன் விஜயினுடைய கட்சி வென்றால் விஜயின் உடைய கட்சிக்காரர்கள் லஞ்சம் வாங்க மாட்டார்களா? ஊழல் செய்ய மாட்டார்களா? விஜயகாந்தினுடைய கட்சியில் இருந்தவர்களே ஊழல் செய்தவர்கள் என்று கூறப்படுகிறது. விஜயகாந்த் நேரடியாக ஊழல் செய்யாவிட்டாலும் பிஜேபியிடமோ அல்லது மற்ற மற்ற கட்சிகளிடமோ அவர் ஜெயலலிதாவினுடைய கட்சியிடமோ பெட்டி வாங்கியதாக அரசல் புரசலாக பேசப்படுகிறது. அது மாற்றாக அதை கட்சி செலவிற்காக வாங்கினார்கள் என்றும் கூறப்படுகிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது அதை எம்ஜிஆராக இருக்கட்டும், எம்ஜிஆர் ஏன் லஞ்சம் வாங்கவில்லையா? எம்ஜிஆரே சில இந்த லஞ்சம் என்பதை இந்த லஞ்சம் என்பதை ஆரம்பித்து விட்டதே எம்ஜிஆர் அவர்கள். அவர் தனக்கு சொத்து சேர்ப்பதற்காக அல்ல, ஒருவர் ஒரு திட்டத்தை செய்ய வேண்டும், ஒரு தொழிற்சாலை அமைக்க வேண்டும், அதற்கான அனுமதியை பெற வேண்டுமாக இருந்தால் இத்தனை கோடியை இப்படியான தொண்டு நிறுவனத்துக்கு செய்து கொள், செய்வாயாக இருந்தால் உனக்கு இந்த அனுமதி தருவேன் என்று லஞ்சம் வாங்கியவர் எம்ஜிஆர். தனக்கு சொந்த சொத்து சேர்க்காமல் அந்த சொத்தை பொது அமைப்புகளுக்கும் பொது நிறுவனங்களுக்கும் பொது தொண்டுக்கும் பிரயோகித்தவர் தான் எம்ஜிஆர். அப்படி பார்க்க போனால் அந்த லஞ்சத்தை ஆரம்பித்ததே மறைமுகமாக எம்ஜிஆர் அவர்கள் தான். விஜயகாந்த் அவர்களும் மறைமுகமாக அவர்கள் பெட்டி வாங்கியதிலிருந்து ஒரு கட்சிக்கு ஆதரவு செலுத்துவதாக இருந்தால் கட்சி செலவுக்காக என்று கமலஹாசனாக இருக்கட்டும், அவரும் அப்படித்தான். அப்படித்தான் அந்த மாற்ற முடியாத புதைந்து போயிருக்கின்ற லஞ்சம் ஊழல் அது எழுதப்படாத சட்டமாக இந்தியாவிலே இருப்பது நாங்கள் அதனை பேசுவதற்கு இடமே இல்லை. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த விஜயால் வந்து எதை செய்ய முடியும்? ஊழல், லஞ்சம், பிழைப்புவாதம் இல்லாமல் எந்த அரசியல்வாதிகளும் எந்த அரசியல் தன்னலமும் இல்லாமல் விஜயின் பின்னால் நிற்கவும் மாட்டார்கள். விஜயை ஒரு குதிரையாக வைத்து ஓடி அவர்கள் வெல்வதற்கு பார்க்கிறார்கள். இவரின் பின்னால் நிற்பவர்கள் அரசியல் அனுபவமோ அல்லது அரசியல் அறிவோ அல்லது அரசியலுடைய சாணக்கியமோ அல்லது மக்கள் தொண்டு எப்படி செய்வது, மக்கள் எதை நினைக்கிறார்கள், எப்பொழுது எதை செய்வதோ என்பது மது போதையில் மாலையிலே காலையில் நடித்துவிட்டு மாலையிலே மது போதையில் மயங்கி கிடக்கும் விஜய் அவர்களுக்கு தெரியாது. அவர் தான் சாப்பிட்டு விட்டு கோலா பொடி குடிப்பது போன்று அந்த செமிபாட்டிற்காக இந்த அரசியலில் இறங்கியிருக்கிறார். விஜய் நடிப்பு துறையை இன்னும் விடவில்லை. அரசியலுக்கு வந்து நடிப்பதற்காக இப்பொழுது ஒத்திகை பார்த்து கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் ஆகுவாராக இருந்தால் அவரும் தன்னுடைய தன்னலத்தையும் தன்னுடைய கருப்பு பணத்தை பாதுகாப்பதற்கும் தன்னுடைய சொத்தை பாதுகாப்பதற்கும் தன்னுடைய பிள்ளைகளுடைய வருங்கால அரசியலுக்குள் திணிப்பதற்காகவும் தன்னுடைய அந்த வரட்டு கௌரவத்திற்காகவும் தன்னுடைய ஒரு பெயர் புகழிற்காகவும் இவர் அரசியலுக்கு வந்து மீண்டும் மிகப்பெரிய பாத்திரத்தை ஏற்று நடிக்க விரும்புகின்றார். அப்பொழுது விஜய்தான் கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் அனைத்தும் எங்களுடைய ராஜேந்தர் அவர்களை போன்று அந்த அரசியலுக்குள் இவர் வந்து நடிக்க முனைகிறாரே தவிர நிச்சயமாக ஒரு பொது தொண்டுக்காகவோ தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்காகவோ ஊழலை காப்பாற்றுவதற்கு ஊழலை இல்லாமல் செய்வதற்காகவோ இல்லை என்பது Lanka4 ஊடகத்தினுடைய மறக்க முடியாத தவிர்க்க முடியாத ஆணித்தரமான கருத்தாக நாங்கள் முன்வைக்கின்றோம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். எம்முடைய Lanka4 ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக உங்களுக்கு செய்தி கிடைப்பதற்கு எமது முகநூலையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். Lanka4 ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்கள் ஃபேமிலியில் ஒரு மெம்பராக இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.